விஜய் வாசிக்கிறதா குற்றம் சாட்டினாங்களோ அதே போல இவங்க எழுதி கொடுத்ததை அவர் அப்படியே வாசிச்சிருக்கிறாரு. அப்படி வாசிக்கும் போது தான் அவரை கேட்கும் போது இல்லை அந்த பெண்ணினுடைய அந்த வயல்ல இன்னும் அறுவடையே நடக்கல, நடக்காம வந்து அவங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண் விவசாயி மீது அவங்க குத்தகைக்கு ஒரு 5 ஏக்கர் எடுத்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண ஒரு எளிய பெண், அவங்க மீது ஒரு அமைச்சரே வந்து அவதூறு சுமத்தி இருக்கிறார். ஒரே ஒரு நாள் வந்து மழை வந்துச்சு. அந்த ஒரு நாள் மழைக்கே வந்து மக்கள்லாம் வந்து பெரிய அளவில் ஷாக் ஆயிட்டாங்க. எந்த நோக்கத்தோட இந்த ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. 2026 எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்களா, இல்ல வந்து தமிழகத்தை வந்து ஒரு படு பாதாளத்துல வந்து தள்ளிட்டு வேற யாராவது வந்து காப்பாற்றட்டும், நாம ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்து இருக்கு. Edappadi Palanisamy முதலமைச்சர் பதவி போகும்போது தமிழ்நாட்டினுடைய கடன் அப்படிங்கிறது சுமாராக ஒரு 4.5 லட்சம் கோடி ரூபாய் அவ்வளவுதான் இருக்கு. அது இது வந்து Edappadi Palanisamy வாங்குற கடன் இல்லை. அதற்கு முன்பு திமுக, அதற்கு முன்பு அதிமுக, அதற்கு முன்பு காங்கிரஸ், சுதந்திரம் கிடைச்சதுன்னு வாங்கின மொத்த கடனே வெறும் 4.5 லட்சம் கோடி ரூபாய் தான். ஆனா இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு 4.5 ஆண்டுகள் இவங்க வாங்கின கடன் வந்து 4.5 லட்சம் கோடி ரூபாய், கிட்டத்தட்ட இப்போ 9 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாட்டினுடைய கடன் வந்து போயிடுச்சு. கடன் வாங்கி என்ன செய்யறாங்க, அரசு ஊழியருக்கு சம்பளம், பென்ஷன் இதை கொடுத்துட்டு அது சாதாரண மக்கள் கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து இலவச பேருந்து, மாசத்துக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் பணம் இப்படி கொடுத்து அவங்க வாயை வந்து அடைச்சிட்டு நாங்கள் எல்லாருக்குமே செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கடன் சுமையில தமிழ்நாட்டை தள்ளியிருக்கிறாங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பத்திரிகையாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெர்சஸ் விவசாயி பூங்கொடி அப்படிங்கிறதா இன்னைக்கு டாக் ஆஃப் the டே அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாதிக்கப்பட்ட தரப்புல விவசாயி தரப்புல சொல்லப்படுறது வெர்சஸ் டெபியூட்டி சிஎம் வந்து ஆய்வெல்லாம் பண்ணி அங்க வந்து இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணி இதுதான் நிலவரம், அவங்க வந்து நெல் அறுவடைக்கு கொண்டு வரல, ஆனா வந்து நெல் எப்படி முளைச்சிச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
விஜய்க்கு வந்து அரசியலே தெரியல, அவர் எழுதி கொடுக்கறத பேசுறாருன்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதைத்தான் உதயநிதி ஸ்டாலினும் செஞ்சிருக்கிறார். அவருக்கு வந்து இன்னும் வந்து அவர் முழுமையாக அரசியல்ல இறங்கலை, அதே போல அவருக்கு இன்னும் அரசியல் அனுபவம் நிறைய தேவை அப்படிங்கிறத இந்த ஒரு சம்பவம் வந்து உணர்த்தியிருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மதம் இல்லாத ஒரு தகவல் பாகிஸ்தான் விவகாரத்துல அமைச்சர் வந்து வெளியிட்டார், தொழில்துறை அமைச்சர் வெளியிட்டு வசமாக அவர் சிக்கினாரு. அதுல இருந்து மீண்டு வர அவங்களால முடியல. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா திரும்பி இன்னொரு சிக்கல்ல வந்து உதயநிதி மாட்டியிருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய அந்த டெல்டா மாவட்டங்களை போய் ஆய்வு செஞ்சுட்டு அவர் கொடுத்த பேட்டி வந்து உதயநிதி ஸ்டாலினை அம்பலப்படுத்தியிருக்கு. அது அவங்களுடைய நேரமா என்னன்னு தெரியல, தொடர்ந்து பல சர்ச்சைகளை சிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதுல இருந்து வெளியில வர்றது அவங்க முயற்சி பண்ணா கூட வசமா சிக்கிறாங்க, வெளியே வர முடியல. உதயநிதி ஸ்டாலினை பார்த்தீங்க அப்படின்னா, அதற்கு முன்பு Edappadi Palanisamy தஞ்சை மாவட்டத்தில் டெல்டா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை சந்திச்சு குறைகளை கேட்டறிகிறாரு. ஒரு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அந்த நெல் மூட்டைகளை வந்து கிடங்கு கொண்டு போகணும். பட் வந்து போதிய அளவில் அதுக்கான ஏற்பாடுகள் இல்லாததுனால மழையில நனைஞ்சு அது வந்து பயிர்கள் முளைச்சு காணப்படுது. அதை வந்து அவர் அம்பலப்படுத்துறாரு. இந்த சூழல்ல அங்கே வந்து ஒரு பெண் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய வயல்ல இருந்து பிடிக்கிற அந்த நாற்று இருக்கு பார்த்தீங்களா, நாற்றுன்னு சொல்ல முடியாது, விளைஞ்ச பயிர், அதை கொண்டு வந்து காட்டுறாங்க. ஐயா வந்து இந்த கொள்முதல் நிலையங்கள்ல மூட்டைகளை வந்து உரிய நேரத்தில் வந்து இவங்க கிடங்கு கொண்டு போகல, அதனால வந்து நாங்கள் அறுவடை செய்யறதுக்கு தயாராக இருந்தோம். ஆனால் வந்து இவங்க அறுவடை செஞ்சு மூட்டைகளை கொண்டு வந்தாலும் இவங்க திறந்த வெளியில தான் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு வாரம் தள்ளி வந்து அறுவடை செய்யலாம்னு இருந்தோம்.
இல்ல, இடம் இல்ல, கொஞ்சம் லேட்டாவே அறுவடை பண்ணுங்கன்னு சொன்னதாவே சொல்றாங்க.
ஆமாம், அப்படி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பண்ணீங்கனாலும் அவங்க வைக்க இடம் இல்லைன்னு சொன்னோம்னா அவங்க சரின்னு சொல்லி காலதாமதப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கிடையில மழை வந்து அது நனைஞ்சிருச்சு. அந்த பயிர்களை கொண்டு வந்து அவங்க Edappadi Palanisamy கிட்ட காட்டுறாங்க. பட் இதை வந்து சரியாக புரிந்து கொள்ளாத உதயநிதி மட்டும் இதை பேசிக்க முடியாது. நிச்சயமாக அவருக்கு வந்து இன்புட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அங்கே லோக்கல் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்லேருந்து, சம்மந்தப்பட்ட உணவுத்துறை அமைச்சர்லேருந்து, வேளாண் துறை அமைச்சர்லேருந்து, அதிகாரிகள்லேருந்து நிறைய பேர் இன்புட்ஸ் கொடுத்துருப்பாங்க அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பட் இவருக்கு வந்து போதிய நேரம் இல்லை. எழுதுறதை வாசிக்கிற மாதிரி எப்படி விஜய் வாசிக்கிறதா குற்றம் சாட்டினாங்களோ அதே போல இவங்க எழுதி கொடுத்ததை அவர் அப்படியே வாசிச்சிருக்கிறாரு. அப்படி வாசிக்கும் போது தான் அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை அந்த பெண்ணினுடைய அந்த வயலில் இன்னும் அறுவடையே நடக்கலை, நடக்காமே வந்து அவங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண் விவசாயி மீது, அவங்க குத்தகைக்கு ஒரு 5 ஏக்கர் எடுத்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண ஒரு எளிய பெண், அவங்க மீது ஒரு அமைச்சரே வந்து அவதூறை சுமத்தி இருக்கிறார். அவங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல வந்த விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்காம இவர் வந்து ஒரு கருத்தை சொல்லி இன்றைக்கு வந்து வசமாக உதயநிதி இந்த விஷயத்துல வந்து சிக்கி இருக்கிறார். இப்போதும் கூட ஒன்றும் இல்லை, அவர் வந்து நான் தவறாக புரிந்து கொண்டு அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா கூட இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க.
பதில் இல்ல.
ஏன்னா அது அவங்க தரப்பு நியாயத்தை வந்து அதை நியாயப்படுத்துவதற்காக, அவங்க தரப்பு வாதத்தை நியாயப்படுத்துவதற்காக தொடர்ந்து வந்து அவங்க அடுத்தடுத்த அவதூறுகள் தான் சொல்லுவாங்களே தவிர இதை ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இல்லை.
மோந்தா புயல்லாம் வரப்போகுது, மழை வந்து கிட்டத்தட்ட 27, 28லலாம் வந்து Chennai உட்பட நிறைய வட மாவட்டங்களுக்கு கூட கனமழை எச்சரிக்கைலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேதான் மழை வரப்போகுது அப்படிங்கும்போது சோஃபார் இப்போ பெஞ்ச ஒரு 2-3 டேஸ்க்கே வந்து அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் 22,000 பணியாளர்களை வந்து நாங்கள் களத்தில் இறக்க போகிறோம்னு தமிழக அரசு சொல்லுது. ஸோ இந்த மழை சார்ந்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கு?
அதாவது 4000 கோடி ரூபாய் Chennai யை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றுறோம்னு சொல்லி 4000 கோடி ரூபாய் செலவு செஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து இந்த மழை வெள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் 90% மேலே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி முதலமைச்சரே வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி இந்த எனக்கு தெரிஞ்சு 21ஆம் தேதி நான் நினைக்கிறேன், ஒரே ஒரு நாள் வந்து மழை வந்துச்சு. அந்த ஒரு நாள் மழைக்கே வந்து மக்கள்லாம் வந்து பெரிய அளவில் ஷாக் ஆகிட்டாங்க.
இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை மழை. அப்ப என்னன்னா, இனி இந்த ஒரு மழைக்கே வந்து நம்ம Chennai யில பல தெருக்களை பார்க்குறோம், பல சாலைகளை பார்க்குறோம், அவ்வளவு டேமேஜஸாக வந்து இருக்கு. மழை வெள்ளம் வந்து தேங்கி இருக்கு. இனி வந்து தொடர்ந்து மழை வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையாகவே என்ன ஆகுங்கிற ஒரு பெரிய அச்சம் வந்து மக்கள்கிட்ட இருக்கு. இப்ப பணியாளர்களை எல்லாம் வந்து 22,000 பேர் களம் இறக்குறது அப்படிங்கிறது எந்த வகையில இதை வந்து சரி செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா மழை வந்து வெளியில யாருனாலையுமே போக முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பணியாளர்களை வந்து என்ன வேலை வாங்க போறாங்க? இவங்க வழக்கமா என்ன செய்வாங்க, தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னு சொன்னா ஒரு மோட்டரை வச்சு பம்பு செட்டில் போட்டு எடுத்து இன்னொரு இடத்துல எங்கேயாவது காலி இடம் இருந்தால் அங்கே கொண்டு போய் விடுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு வண்டியில வந்து
இன்னொன்னு அங்கங்க நிறைய குழி குழியா இருக்கு. நிறைய அந்த ட்ரைனேஜஸ்ல எல்லாம் வந்து அந்த தண்ணீரை வந்து அகற்றி அந்த தள்ளுறதுக்குலாம் ஓப்பனிங்ல வச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே பொதுமக்கள் வந்து ரொம்ப கவனமா பார்த்து தான் போகணும்.
இல்லை நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மின்சாரம் வந்து துண்டிச்சு அந்த வயர்கள். நேற்று கூட திருச்சியில வந்து லால்குடியில பார்த்தீங்கன்னு சொன்னா வயர் துண்டிச்சு ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்கிறார். நேற்று அந்த நியூஸ் வந்து பெருசாக எந்த ஊடகங்களையும் வரவே இல்லை. அவர் வீட்டுக்கு வெளியில தான் வந்து வந்திருக்கிறாரு. இபி வேலை ஏதோ நடந்துட்டு இருந்திருக்குது. அதுல அவங்க கேர்லெஸ்ஸாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே ஒரு பெட்டி ஒன்று டேமேஜ் ஆகி இருந்திருக்கு. அதை பற்றி பல நாட்களாக தொடர்ந்து புகார் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து கண்டுகொள்ளவே இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மழை தொடர்ந்து பெஞ்சு ஷடவுன் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஏரியா ஃபுல்லாக ஷடவுனாக இருந்திருக்கு. அப்படி இருந்து கூட அவர் ஷடவுனாக தானே இருக்கு, ஆஃப் கரண்ட் வந்து போயிருக்கு, வோல்டேஜ் ப்ராப்ளமாக இருக்கு. அவர் சாதாரண வீட்டை விட்டு வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்காரு. நேற்று நடந்த ஒரு சம்பவம் இது பெருசாக ஃபிளாஷ் ஆகவே இல்லை. இதற்கு முன்பு Chennai யில பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல, நம்ம திருவெற்றியூர் உட்பட பல இடங்கள்ல வந்து பள்ளி மாணவன், 11 வயசு பள்ளி மாணவன் வந்து இந்த தேங்கி கிடந்த தண்ணீர்ல வந்து ஒயர் அறுந்து விழுந்து உயிரிழந்திருக்கிற இப்போ ஒரு நான் சொல்ல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். இப்போ இன்னும் இந்த மழை வந்து முழுசாக வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த 22,000 பணியாளர்களை பாதுகாக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இவங்க போய் என்ன வேலை செய்ய போறாங்க, அவங்கள பாதுகாக்கிறது ஒரு பெரிய இதா இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன்.
அவங்களுக்கே விபத்து வந்துடும்.
என்ன செய்ய முடியும்? மழை வந்து பெய்யும் போது தண்ணி ரோட்ல இவங்க அதுக்கான நிறைய விஷயங்கள் செஞ்சதா சொல்றாங்க. எங்க தண்ணி தேங்காத மாதிரி நான் செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. பட் ஆனால் ஒரு மழையிலே அங்கங்க தண்ணி தேங்கி நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எதுக்காக ரோட்டை தோன்றாங்கன்னே தெரியல, யாரு தோன்றான்னு தெரியல. நல்லா ரோடு அப்பதான் போடுறாங்க.
ஒரே இடத்த தோன்றாங்க, அப்புறம் க்ளோஸ் பண்றாங்க, தோன்றாங்க, க்ளோஸ் பண்றாங்க.
ஆமா, அதான், அதாவது ஒரு சாலை போடுறதுக்கு எவ்வளவு காசு செலவு பண்ணி இவங்க போடுறாங்க. போட்டு ஒரு 6 மாசம் கூட இல்லை, அதுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு குரூப் தோன்றாங்க, சரியா மூடுறதில்ல, திரும்பி இந்த பக்கம் தோன்றாங்க, அவ்வளவு டிராஃபிக் ஆகுது, மழை பெஞ்சா தண்ணி வந்து நிற்கிது. யாரு தோன்றா, எதுக்காக தோன்றாங்க, எந்த விதமான டீட்டெயில்ஸும் கிடையாது. வீடுகளை திடீர்னு வீடுகளுக்கு முன்னாடி உள்ள வாசல்கள்லாம் இடிச்சு போடுறாங்க. இப்போ பல பகுதியில் நம்ம நேரில் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஜேர்னலிஸ்டாக நம்ம அறிக்கைகளை பார்க்கல, நேரில் ரோட்டில் டெய்லி ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறோம். அவ்வளவு டேமேஜாக இருக்குது சாலைகள், தெருக்கள் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த மழை வந்துச்சு அப்படின்னா தான் உண்மையான கிளைமேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அதான் தெரியும்.
அப்பதான் தெரியும் இவங்க வந்து இப்போ ஒரு மழைக்கே வந்து தெரிஞ்சிருச்சு. இது தொடர்ந்து மழை வரும்போது ஏன்னா இன்னும் வந்து பருவமழை தீவிரம் அடையலை. இப்போ ஒரே ஒரு நாள் தான் மழை முழுசாக பெஞ்சிருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு.
இது எண்ட் ஆஃப் the டே வந்து என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
CAG report, so தொடர்ச்சியாக அது பேசப்பட்டு கொண்டே இருக்கு. அதுல வந்து அரசு வாங்கின அந்த கடன் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்கிறது விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. நீங்க அந்த CAG ரிப்போர்ட்டை எப்படி பாக்குறீங்க?
CAG அறிக்கை அப்படிங்கிறது அது ஒரு ரெட் லைன், தமிழக மக்களுக்கு விடுக்கப்படக்கூடிய ஒரு பெரிய எச்சரிக்கை. ஏன்னா இவங்க வந்து எந்த நோக்கத்தோட இந்த ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. 2026 எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்களா, இல்லை வந்து தமிழகத்தை வந்து ஒரு படு பாதாளத்துல வந்து தள்ளிட்டு வேற யாராவது வந்து காப்பாற்றட்டும், நாங்கள் ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்து இருக்கு. இந்த CAG அறிக்கையில என்னென்ன குறைபாடுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல இந்தியாவிலேயே அதிகமான கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு உருமாறி இருக்கு. 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி, 10 வருஷமா அதிமுக ஆட்சி பண்றாங்க. 2011 to 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி. அந்த எண்ட் ஆஃப் the Edappadi Palaniswami முதலமைச்சர் பதவிக்கு போகும்போது தமிழ்நாட்டினுடைய கடன் அப்படிங்கிறது சுமாராக ஒரு 4.5 லட்சம் கோடி ரூபாய் அவ்வளவுதான் இருக்கு. இது வந்து Edappadi Palanisamy வாங்கின கடன் இல்லை. அதற்கு முன்பு திமுக, அதற்கு முன்பு அதிமுக, அதற்கு முன்பு காங்கிரஸ், சுதந்திரம் கிடைச்சதுன்னு வாங்கின மொத்த கடனே வெறும் 4.5 லட்சம் கோடி ரூபாய் தான். ஆனா இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு 4.5 ஆண்டுகள் இவங்க வாங்கின கடன் வந்து 4.5 லட்சம் கோடி ரூபாய், கிட்டத்தட்ட இப்போ 9 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாட்டினுடைய கடன் வந்து போயிடுச்சு. இதற்கு வந்து வட்டி மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20% மேல வட்டி கட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு, 2 லட்சம் கோடி ரூபாய் நியர்லி வந்து வட்டி மட்டும் கட்டுறாங்க. இன்னும் எக்ஸாக்டா சொல்ல போனா ஒரு வருஷத்துக்கு 80,000 கோடி ரூபாய் வட்டி கட்டுறாங்க. சரிங்களா? அப்ப என்னன்னு சொன்னா இவ்வளவு பெரிய தொகையை வந்து வட்டியா மட்டும் கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு தமிழ்நாடு போயிருக்கு.
மொத்தத்துல இந்த கடன் சுமையுமே வந்து அப்ப மக்கள் மேலதானே விழுகும்.
அதான் என்னன்னா, உங்களுக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, உத்தரப்பிரதேசத்தை விட நமக்கு அதிகமாக கடன் வாங்கணும். உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட எத்தனை கோடி மக்கள், 25 கோடிக்கு மேல மக்கள் இருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கடன் வாங்குறதுல ரெண்டாவது இருக்கக்கூடிய மாநிலம் மகாராஷ்டிரா. அங்குமே நம்ம தமிழ்நாட்டோட மக்கள் தொகை அதிகம், கிட்டத்தட்ட 8 கோடிக்கு மேல மக்கள் இருக்கிறாங்க. பட் இவர்கள் எல்லாரையும் விட அதிகமான கடனை நம்ம தமிழ்நாடு வாங்கியிருக்கோம். அது தொடர்ச்சியாக வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல. தொடர்ந்து ஒரு கடந்த 15 ஆண்டுகள்ல அப்படி கிராஜுவலாக வாங்கியிருக்கிறாங்கன்னா சரி, கிராஜுவலாக ஏதோ ஒர்க் பண்ணுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 4.5 ஆண்டுகள் மட்டும் 4.5 லட்சம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஏற்கனவே இருந்த கடனோட ஒரு மடங்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த கடனை வந்து எதற்காக பயன்படுத்தணும், எதற்காக இந்த கடனை வாங்குறாங்க, எதற்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், அதாவது மூலதன சொத்துக்கள், உதாரணத்துக்கு சாலை, அது வந்து நமக்கு ஒரு ஃபிக்ஸ்டு அசட்டு, ரோடு போடுறது, அதே போல் போக்குவரத்தை வந்து சரி செய்யறது, மருத்துவ கட்டமைப்புகளை வந்து பலப்படுத்துறது, கல்வி செலவுகளை வந்து கல்விக்காக செலவுறது, இதெல்லாம் வந்து மக்களோட அடிப்படையான தேவைகள். இதற்காகத்தான் இவங்க வந்து அந்த கடன் தொகையை செலவு செய்யணும். ஆனால் இவங்க எதற்காக செலவு செஞ்சுருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க அரசு ஊழியர்களுக்கு வந்து சம்பளம், பென்ஷனு, இலவச திட்டங்கள், இந்த மூன்றுக்கு தான் இந்த மொத்த வாங்கின கடன்கள்ல கிட்டத்தட்ட 80% இதுதான் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன மூலதன செலவுகள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 11% தான் செலவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதுதான் வந்து 50% மேலே செலவு பண்ணணும். ஏன்னா அதான் முக்கியம். மக்களுக்கு வந்து இலவசமான கல்வி வேணும், இலவசமான மருத்துவம் வேணும், போக்குவரத்து வந்து அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கணும், போக்குவரத்து அவங்களுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்கணும். பட் இந்த மூணுக்குமே அடிப்படையான விஷயங்களுக்கு செலவு செய்யாமல் இவங்க செலவு பண்ணது பூரா அரசு ஊழியர்கள் இவங்களை ஆதரிக்கிறாங்க. அந்த அரசு ஊழியர்களுக்கு ஏன்னா ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அரசு ஊழியர்களுக்கு அதிகமான தொகை டெஸ்மா எஸ்மா சட்டம்லாம் கூட கொண்டு வந்தாங்க.
ம்.
திமுக வந்து தன்னுடைய அந்த வாக்கு வங்கியை வந்து தொடர்ந்து தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசு ஊழியர்களை வந்து இவருடைய வாக்காளர்களாக தொடர்ந்து தக்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு அதிகமான சம்பளம் தர்றது. அதை நான் தப்பு சொல்லலை, நீங்கள் சம்பாதிச்சு அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். பட் கடன் வாங்கி என்ன செய்யறாங்க, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம், பென்ஷன் இதை கொடுத்துட்டு அது சாதாரண மக்கள் கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து இலவச பேருந்து, மாசத்துக்கு 1000 ரூபா 2000 ரூபா பணம் இப்படி கொடுத்து அவங்க வாயை வந்து அடைச்சிட்டு நாங்கள் எல்லாருக்குமே செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கடன் சுமையில தமிழ்நாட்டை தள்ளி இருக்காங்க. இது யாரு தலையில வந்து விடியும் அப்படிங்கிறத நீங்க கேட்டீங்க. இது சாதாரண மக்கள் தான், அவங்களுக்கு தெரியல, ஏதோ இலவசமா பஸ் கொடுத்துருக்காங்க, ஏதோ மாசம் 1000 ரூபா 2000 ரூபா பணம் கொடுக்குறாங்க, அதனால ஒரு நல்ல கவர்மெண்ட்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இது வந்து காமன் 1000 ரூபா அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட 10,000 ரூபா அவங்க பறிச்சுட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியாமே பறிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ செலவுகள் வந்து அதிகமாயிடுச்சு, கடன்கள் வந்து பயங்கரமாக அதிகமாயிடுச்சு, ரெவன்யூ இல்லை. அப்போ இவங்க அடுத்து நெக்ஸ்ட் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து பத்திரப்பதிவு, நம்ம சொத்துக்களை வாங்கும்போது அந்த பதிவு செய்யக்கூடிய அந்த பதிவு கட்டணங்களை ஏற்கனவே அதிகப்படுத்திட்டாங்க. இப்போ மீண்டும் அதிகப்படுத்துவாங்க, சரிங்களா? அடுத்து இதனால என்ன, அது கமர்ஷியல் டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஒரு பில்டிங் வச்சுருந்தா அந்த பில்டிங்க்கு வந்து கமர்ஷியல் டேக்ஸ் போடுவாங்க, அதை வந்து பெரிய லெவலில் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது யாருக்கு அது பாதிப்பாகும்னா சாதாரண மக்களுக்கு தான். ஏன்னா பணக்காரவங்க சொத்து வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய பில்டிங் வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா டேக்ஸ் வசூல் பண்ணுவாங்க. 2 லட்ச ரூபாய் வசூல் பண்ணும்போது அந்த முதலாளி என்ன பண்ணுவாங்க, யார் அங்கே குடியிருக்கிறாங்களோ வாடகைக்கு இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட அதை கலெக்ட் பண்ண போறாங்க. இப்போ வாடகைக்கு யார் இருப்பா? நிலம் இல்லாத சொத்துக்கள் இல்லாத சாதாரண மக்கள் தான் வாடகைக்கு இருக்க போறாங்க. அப்போ அவங்களுடைய வீட்டு வாடகையிலிருந்து அவங்களுடைய அலுவலக வாடகை, அவங்களுடைய கடை வாடகை, இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், மறைமுகமாக இன்க்ரீஸ் ஆகுது. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு லேண்டை நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு மாதம் ஒரு 10,000 இஎம்ஐ கட்டி ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு மாதம் 1000 கொடுக்குறதும் அந்த இலவச பேருந்து டெய்லியும் ஒரு 10 ரூபா நீங்கள் டிக்கெட் கொடுத்து போனீங்கன்னா 10 ரூபா தான் வரும்.
அது வெளிப்படையா தெரியுது, இது மறைமுகமா இருக்கு.
ஆமாம், நீங்கள் இப்போ டேரெக்டாக டிக்கெட் கொடுத்து போனீங்கன்னாவே 10 ரூபா வரும், போயிட்டு வரதுக்கு 20 ரூபா, மாதத்துக்கு 600 ரூபா வரும். ஆனால் மறைமுகமாக அவங்க உங்கள்கிட்ட 6000 ரூபா கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா நிர்வாகம் வந்து சரியில்லை. ஒரு ஆரோக்கியமான நிர்வாகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, கடனை வந்து நீங்கள் வாங்கக்கூடாது.
அதாவது நீங்கள் ரெவன்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும், செலவுகளை குறைக்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா செலவுகளையும் அதிகப்படுத்துகிறாங்க, ரெவன்யூ வந்து மக்கள் சாதாரண மக்களுக்கு வரிகள் விதிக்கிறாங்க. இவங்க பெட்ரோல் விலையை குறைக்கல, எதையுமே அவங்க செய்யலை, சாதாரண மக்கள் பயன்பெறக்கூடிய வரை எதுவுமே செய்யலை. பட் அதே நேரம் வந்து செலவுகளை பல மடங்கு இன்க்ரீஸும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இது சரி கட்டுறதுக்கு பெரிய அளவு கடனும் வந்து என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க. அதே போல் பட்ஜெட் டெபிசிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது வரவு செலவுக்கு இடையிலான இடைவெளி எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கும்போது ஒரு 3% வரைக்கும் இருக்கலாம். இது வந்து மத்திய ரிசர்வ் வங்கி நிர்ணயிச்ச ஒரு அளவு. அதாவது உங்களுக்கு வருமானம் வந்து 10,000 ரூபாய் வருது அப்படின்னா நீங்கள் 10,300 ரூபா வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணலாம். அந்த 300 ரூபாய் நீங்கள் கடனை வாங்கலாம். பட் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த அளவையும் தாண்டி கடன் வாங்குறாங்க. அந்த டெபிசிட்டை வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமான ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கிறது வந்து நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கு. அப்புறம் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இவங்களுக்கு வந்து 2026 ஆட்சிக்கு வரக்கூடிய ஐடியா வந்து இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு பெரிய கடன் சுமை, பெரிய அளவில் வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலை. இதுல வந்து தமிழ்நாட்டை தள்ளிட்டு நாம சேஃபா எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வர்ற கவர்மெண்ட் தலையில என்ன விழுகும்னா, அவங்க பால் விலையை ஏற்ற வேண்டியது வரும், அவங்க வந்து பஸ் கட்டணத்தை ஏற்ற வேண்டியது வரும், பெட்ரோலுக்கு போகிற டேக்ஸ் ஏற்ற வேண்டியது வரும், அவங்க விலையேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுவதற்கு இவங்களுக்கு எளிமையா முடிஞ்சிடும்.
அப்ப வந்து அவங்க விலையை ஏத்திட்டாங்க அப்படின்னு
எனவே இவங்க அப்படி ஒரு யுக்தியை கையாளுறாங்களா, 2026 நம்ம பேசாம வந்து சைலண்டா ஒதுங்கிடுவோம், யாரோ ஜெயிச்சிட்டோம், தமிழ்நாடு எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருக்கு.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
நன்றி, நன்றி.